Welcome CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது நாகர்கோவில் கோணம் பகுதியில் ஒரு புதிய வீட்டு மனை அமைச்சிட்டு இருக்காங்க. கோணம் பகுதி நம்ம சொல்லும்போது உங்களுக்கு சென்ட்டுக்கு குறைஞ்சது 10 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் நம்ம கோணம் பகுதியில் வீட்டு மனைகள் விற்பனைக்கு இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது கோணம் பகுதியில் தான். கோணம் பகுதியில் தான் இந்த புதிய வீட்டு மனை அமைச்சிட்டு இருக்காங்க. புதுசாக அமைச்சிட்டு இருக்காங்க வீட்டு மனைகள். விலை உங்களுக்கு கம்மியான ப்ரைஸு. ஒரு சென்ட்டுக்கு 7,50,000 ரூபா சொல்கிறாங்க. நாங்கள் பாதையெல்லாம் கிளியராக அமைச்சு பிளாட்டுக்கெல்லாம் கல்லெல்லாம் போட்டாச்சு. உங்களுக்கு நம்ம ஒரு இடம் வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல குறைஞ்ச ப்ரைஸில் வாங்கி வீடு வைக்க சூப்பரான இடம் இது. நேராக எதிர்த்தாலே பிளாட்டுக்கு எதிர்த்தாலே பக்கம் வீடுகளெல்லாம் இருக்குது. வீடுகள் அப்புறம் பிளாட்டுகள் டிடிசி அப்ரூவ் பிளாட்டானா இருக்குது. ஒரு கோபுரம் மாதிரி தெரிய பாருங்கள், அதெல்லாம் டிடிசி அப்ரூவ் பிளாட்டு. நல்ல செழிப்பான இடம். போர் போட்டால் நல்ல தண்ணி உள்ள இடம். பிளாட்டு உங்களுக்கு பாருங்கள், நம்ம கிளியராக எடுத்து பார்க்குறோம் பாருங்கள். எல்லாமே புதுசாக இப்போ அமைச்சிட்டு இருக்காங்க. நம்ம வாங்கும்போது என்னென்னா நமக்கு விலை கம்மியான ப்ரைஸில் நல்ல பிளாட்டுகளை பார்த்து நம்ம வாங்கலாம். நல்ல பிளாட்டுகளை பார்த்து நம்ம வாங்கலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. கோணம் பயில் நல்ல பிக்கப் ஆகக்கூடிய இடம். நல்லா உங்களுக்கு வாங்கி போட்டாலும் நல்ல ரேட்டு கூடக்கூடிய இடம். வீடியோ பாருங்கள், எல்லாம் வீடுகள் தான். சுற்றிலும் வீடுகள், டிடிசி அப்ரூவ் பிளாட்டு எல்லாமே இருக்குது. நம்ம நேரடியாக வரும்போது உங்களுக்கு இடத்த எல்லாம் சூப்பராக காமிச்சு தரோம் பாருங்கள். பார்த்தீங்களா, எல்லாமே உங்களுக்கு காமிச்சு தரோம் பாருங்கள். இடம் எல்லாம் தெரியுது பாருங்கள். மண் வச்சு அழகாக லெவல் பண்ணி பக்கத்தில் வீடு, டிடிசி அப்ரூவ் பிளாட்டு எல்லாமே இருக்குது. வேலை டக்குன்னு ஏறக்கூடிய இடம். ஒரு சின்ன பட்ஜெட்டில் லேண்டு ஏதாவது வாங்கி போடணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். 7.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க சென்ட்டுக்கு. உங்களுக்கு நேரடியாக பேசும்போது உங்களுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு வாங்கி தரலாம். உண்மையாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உண்மையாக நீங்கள் இடம் வாங்கணும், நம்பிக்கையாக வாங்கணும், ஒரு லேண்டு வாங்கி போடணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் நாங்கள் குறைச்சி வாங்கி தர காத்திருக்கிறோம். நம்ம சேனல் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.